ஒருமுறை சீடர் ஒருவர் ஜென் மாஸ்டர் ஜாவோட்சுவிடம் ஒரு கேள்வியை கேட்டார். நாயிடம் புத்தாவின் பண்புகள் இருக்கின்றனவா இல்லையா என்பதுதான் கேள்வி. இதற்கு ஜாவோட்சு சொன்னார், இல்லை. அதன் பிறகு மற்றொரு நாள் அதே சீடர் ஜாவோட்சுவிடம் அதே கேள்வியை மற்றொரு விதமாக கேட்டார். குருவே, புத்தரிடம் நாயின் பண்புகள் இருக்கிறதா? இல்லை என்றார் குரு. உங்களிடம் புத்தரின் சுபாவம் இருக்கிறதா என்று இன்னொரு கேள்வியை கேட்டார். இல்லை, என்னிடம் புத்தரின் சுபாவம் கிடையாது என்று மறுத்தார் குரு. இதை கேட்டு ஆச்சரியப்பட்ட சீடர், எல்லோருக்கும் புத்தரின் சுபாவம் இருக்கும் என்றல்லவா நினைத்தேன் என்றார். எல்லோரிடமும் இருக்கலாம், ஆனால் அந்த எல்லோரிலும் நான் ஒருவன் அல்ல. உண்மையில் நான் யாராகவும் இல்லை, நான் நானாக மட்டுமே இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது என்னிடம் புத்தரின் சுபாவம் எப்படி இருக்க முடியும் என்றார் ஜாவோட்சு. இந்த உரையாடல் மூலமாக நாம் அறிய வேண்டியது, நாம் எப்போதும் நாமாகவே இருக்க வேண்டும். அதே நேரத்தில் நாம் யார் என்பதையும் அறிந்தவராகவும் இருக்க வேண்டும். ஜாவோட்சு அப்படிப்பட்டவர். அவர் யாரைப் போலவும் இருக்க விரும்பவில்லை. அதனால்தான் எல்லோரிலும் நான் ஒருவன் அல்ல, உண்மையில் நான் யாராகவும் இல்லை என்கிறார். நான் யார் என்பதை அவர் அறிந்து வைத்திருக்கிறார். தான் என்ற அகந்தை ஒழிய வேண்டும். நான் புத்தர் என்றால் நான் வேறு புத்தர் வேறு என்று ஆகிவிடுகிறது. நம்முடன் ஒரு மனிதர் இருக்கிறார். சில காலங்களுக்கு பிறகு நோய்வாய்ப்பட்டு அவர் இறந்து போகிறார். அவருடைய உடல் கிடத்தப்பட்டு இருக்கிறது. அப்போது என்ன சொல்கிறோம்? அவருடைய உயிர் போய்விட்டது, உடல் கிடக்கிறது என்போம். உயிர் வேறு உடல் வேறு என்பது அப்போது தெளிவாக புரிகிறது. இதுவரையில் அந்த உடலுக்குள் அதனை இயக்கி ஆட வைத்த ஓட வைத்த உயிர் இப்போது மறைந்து விட்டது. அதனால் உடல் இயக்கங்களை இழந்து கட்டையைப் போல மரத்து கிடக்கிறது. இந்த சம்பவத்தின் போது மட்டுமே நம்மை போன்ற சாதாரண மக்கள் உயிருக்கும் உடலுக்கும் இருக்கின்ற தொடர்பு நிலையானது அல்ல என்ற ஞானத்தை அடைகிறோம். ஆனால் சில நாட்களுக்குள் இது மறந்து போய்விடுகிறது. மறுபடியும் அந்த உடலே நான் என்ற தன்முனைப்பு ஏற்பட்டுவிடும். இதுநாள் வரையில் உடலுக்குள் வாழ்ந்த உயிர்தான் நான் என்பதை அறியாமல் இருந்தோம். உயிர் ஒரு உடலை விட்டு பிரிந்து போகும்போது அதை அறிந்து கொண்டோம். பிறகு உலக ஆசாபாசங்களில் சிக்கியதன் காரணமாக அந்த மெய்யறிவை இழந்துவிட்டோம். இந்த உண்மையை எப்போதும் அறிந்தவர்கள்தான் ஜென் துறவிகள்.